வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து வெஜிடேரியன் டிஷ். டிஷ்ஷோட நேம் பார்த்தீங்கன்னா idli 65. அதுக்கு செய்ய தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். நறுக்கிய idli துண்டுகள் 2 நம்பர், மிளகாய் தூள் 10 கிராம், தனியாத்தூள் 10 கிராம், அரிசி மாவு 50 கிராம், இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, சமையல் எண்ணெய் தேவையான அளவு, லெமன் 2 நம்பர், உப்பு தேவையான அளவு. செய்ய தேவையான பொருட்களை பார்த்தாச்சு. அது எப்படி பண்ணுறதுன்னு ஓரளவு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். idli வந்து 1/4 கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு அதில் ginger garlic paste, chilli powder, coriander powder, lemon juice, curry leaves chop அந்த மேரினேஷன் பண்ணி நல்லா ஒரு 10 to 15 minutes நம்ம சோக் பண்ணுவோம். சோக் பண்ணிவிட்டு அதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். அதை எப்படி பண்ணுறது உங்களுக்கு காட்ட போகிறேன். idli வந்து கட் பண்ண idli யை நம்ம அதை 65 மசாலா அந்த மேரினேஷன் எப்படி போகிறதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். கட் பண்ண idli ஆட் பண்ணிக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்ம ரொம்ப கம்மியாக போடலாம். நிறைய போட்டால் நம்ம idli நம்ம ரைஸ் பேட்டர்னால ரொம்ப உள்ளே அப்சர்வ் பண்ணிட்டோம். ரொம்ப அப்சர்வ் பண்ணிட்டா நம்மளுக்கு கசப்பு தன்மை அதிகமாக கொடுத்துரும். இன்னும் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் coriander powder, rice flour add பண்ணுறோம். இது நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கும் ரைஸ் ஃப்ளவர். ஒரே ஒரு லெமன் ஆட் பண்ணுறோம். லைம் ஜூஸ் எடுத்துக்கிறோம், சீடு இல்லாமல். ஒரு 2-3 கருவேப்பிலை போட்டாச்சு. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். பண்ணியாச்சு. தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது லைட்டாக வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். ஏன் நம்ம வாட்டர் ஆட் பண்ணுறோம்னா அந்த பவுடரெலாம் இருக்கிற மசாலாலாம் idli யை வந்து கோட் ஆகும். அதனால கொஞ்சம் லைட்டாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். லைட்டாக தான் ஆட் பண்ணணும். நல்லா ஒரு சிக்கன் ஒரு 65 பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து மேரினேஷன் பண்ணியாச்சு. இது 5 to 10 minutes நம்ம இந்த மசாலா சோக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம 5 to 10 minutes நல்லா நம்ம ஊற வச்சதுனால நல்லா idli நல்லா கவர்ட் ஆகிடுச்சு மசாலா நல்லா. இது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம அதை ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஆயில் வந்து பதமான ஹீட்டில் இருக்குது. தனித்தனி பீசஸாக போடலாம். நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் அது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான டிஷ் இது. நம்ம idli நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் கொஞ்சம் idli கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணாலோ இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி இருந்தால் அதை வந்து கட் பண்ணி நம்ம இதை வந்து idli பார்த்தீங்கன்னா உப்புமா பண்ணுவாங்க, பொடி idli பண்ணுவாங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு 65ன்றது மாதிரி பண்ணுறோம். இது வந்து நம்ம ஸ்டார்டராகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ரைஸ்க்கு ஒரு அக்கமாலிமெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்மளுக்கு இது idli 65ன்றது. இதே நம்ம இந்த idli 65 வந்து நம்ம சோயாபீனில் கூட நம்ம பண்ணலாம். அதையும் அதே மாதிரி சோக் பண்ணி அதில் 65 பண்ணி அதுலேயும் பண்ணலாம். நம்ம idli லையும் பண்ணுறோம். ஸ்நாக்ஸ் டைமில் எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டிஷ் இது. இது கூட வந்து நம்ம என்ன சாஸ்ன்னு எடுத்துக்கலாம், ரெட் சட்னி எடுத்துக்கலாம், நல்லா காரமாக இருக்கிற சட்னி, கோங்குரா சட்னி, அந்த மாதிரி சட்னிஸ்லாம் எடுத்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கலரும் நல்ல நல்ல கலர் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இது வந்து நம்ம ரொம்ப அதிக நேரம் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கலர் பிளாக் ஆகிடும். idli வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணிவிடும். ரொம்ப கரெக்டான நம்ம மசாலா வந்து ஆல்ரெடி நம்ம idli வந்து ஸ்டீம் பண்ணிருக்கனால ஓவர் ஃப்ரை பண்ண நமக்கு அவசியம் இல்லை. மசாலா மேலே போட்டிருக்க மசாலா நல்லா குக் ஆகிடும். அதோட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டோட ஃப்ளேவர் கிடச்சிருந்தாலே நமக்கு அது போதும். இதுதான் நல்ல நல்ல ஒரு ஆரஞ்சு ரெட் நல்லா கலர் வந்திருக்கு. இதை நம்ம வந்து இப்போது ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்க ஒரு சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்குது. நம்ம idli ரொம்ப idli சாப்பிடாத குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான டிஷ் இது. இது எந்த டைம்னா எப்போ நம்ம கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த idli. உங்களுக்கு தேவையான டைப் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப சின்ன சின்ன பீஸ், ஒரு போர்ஷன் ஒரு சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பீஸாக இல்லை 1/2 வேணும், 1/3 வேணும், அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கூட வந்து சட்னி எடுத்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி கோங்குரா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ கார்னிஷ் பண்ண போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஒரு பன்னீர் பக்கோடா, ஆனியன் கரம் பக்கோடா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இது நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், நம்ம சொன்னால் தான் தெரியும் அது போடு idli 65ன்றது. பார்க்க சடனாக யாராவது பார்த்தாங்கன்னா சிக்கன் 65 அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இது டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு கர்லீஸ், கருவேப்பிலையை வறுத்த கருவேப்பிலையை நம்ம மேலே போடுறோம். லைம் வெஜ் வைக்கிறோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணி கொடுக்குற டிஷ் இது. உடனே நம்ம idli அதிகமாக ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லஞ்ச் டைமில் கொஞ்சம் ஃபீல் பண்ணோம்னா இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக ரெடி பண்ணி கொடுக்குற டிஷ்ஷு. உடனே நம்ம ஒரு சிக்கன் 65 ரெடி பண்ணி வாங்கணுமோ இல்லை நம்ம ரெடி பண்ணுவோம், ரெடி பண்ணி idli கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். சிம்பிளாக டிஷ்ஷாக இருக்கும், நல்ல ஒரு ஜூஸியாகவும் இருக்கும் சாப்பிட. ஒரு லெமன், நல்லா லெமன் ஜூஸு, இந்த காரம், இந்த கர்லீவ்ஸ் எல்லாம் நல்லா தெரியும் இதில். இதை கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்து எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.